சிவனை நோக்கி ஓம் நம சிவாய. உங்கள் பெயரில் ஒரு லிங்கம் பிரதிஷ்டை செய்து பல ஜென்ம சாபங்களும் பாபங்களும் நீக்கலாம் வாருங்கள். ஓம் நம சிவாய. வாருங்கள் குழந்தைகளே, உங்களுடைய எண்ணங்களை இங்கே பகிரலாம். சொல்லுங்கள், உங்களுடைய குறைகள் அனைத்தும் தீர்க்கப்படும். நவகிரக தோஷங்களும் ஜாதக பிரச்சனைகளும் தீர்க்கலாம் வாருங்கள். நம்ம வாழ்க்கையில கிரக தோஷங்களும் ஜாதக பிரச்சனையும் தீர்ந்தால் நம் வாழ்வு சிறப்பாக அமையும். இதை அனைவரும் புரிந்து கொண்டு நவ கிரகங்களை போற்றி வணங்கி அருள் பெற்று வாழுங்கள். இதுவே உங்களின் வாழ்க்கையின் முக்கிய திருப்பங்கள். ஓம் நம சிவாய.
வாங்க கொலுபாத் அவர்களே. நமது gnanasakthipeedam மக்கள் சேவை மையம் மதுராந்தகம் மற்றும் நெய்வேலி இப்பொழுது சென்னையில் ஒரு கோடி தியானலிங்கம். சாதாரண மக்களும் ஒரு ஆலயம் அமைப்பதற்கு இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள் துரிதமாக. ஏனென்றால் வாய்ப்புகள் சில நேரம் உங்களுக்காக காத்திருக்கும், சில நேரம் உங்களை கடந்து சென்றுவிடும், சில நேரம் இந்த வாய்ப்பே யாருக்கும் கிடைக்காது. ஆகவே வாய்ப்பு ஒரு தரம், வாழ்க்கை ஒரு தரம் என்று வாழுங்கள். உங்கள் அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் விடுபடலாம். வாருங்கள். ஓம் கோடிலிங்காய வித்மஹே ஞானரூபாய தீமஹே தன்னோ லிங்க பிரச்சோதயாத். அறுபத்தி எட்டு அடியில் இந்த ஆலயம் சிவலிங்கம். இந்த ஆலயத்தின் உயரம் நூற்றி எட்டு அடி. உலகில் எங்கும் பார்க்க முடியாத நவலிங்கங்கள் உங்களுக்காக குருஜியின் தவப்பயனால் அமைய உள்ளது. gnanasakthipeedam மக்கள் சேவை மையம் மதுராந்தகம் மற்றும் நெய்வேலி இப்பொழுது சென்னை. உங்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம், இது ஒரு வாழ்க்கை என்று எண்ணுங்கள். உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளும் இன்றோடு விலகட்டும். ஓம் நம சிவாய. அனைவரும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து குருஜியை நேரலையில் சந்திக்கலாம். வாருங்கள். ஓம் நம சிவாய.
சிவாய சிவாய நம. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. அறுபத்தெட்டு அடியில் இந்த சிவலிங்கம். கருவறைக்குள் வந்து உங்கள் சிவனை தரிசித்து தியானம் செய்து செய்யலாம். செங்கல்பட்டு மாவட்டத்தில் பூதூர் என்ற இடத்தில் ஏரிக்கரை ஓரம் அமைய உள்ளது இந்த சிவாலயம். இதை ஒரு பிரம்மாண்டமான இந்த சிவனை தரிசிக்க உங்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு. இந்த சேவையில் பங்கு கொள்ள சேனலில் தொடர்பு எண் இருக்கிறது, தொடர்பு கொள்ளுங்கள். குருவே சரணம். வாழ்க வளமுடன் நலம். யாரெல்லாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, சிவனோட அருளை பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்ம ஒரு கோடி தியானலிங்கம் உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்க்கவே வருகிறார்.
ஓம் நம சிவாய. இந்த ஆலயத்தில் எந்தவித கட்டணம் கிடையாது, உண்டி கிடையாது. நீங்கள் கருவறைக்குள் சென்று சிவனை தரிசிக்கலாம். எந்த அர்ச்சனையும் எந்த அபிஷேகமும் நீங்கள் பண்ண தேவையில்லை. அன்போடு வாருங்கள். அன்பே சிவமாய் சிவனை தரிசித்து அன்பை பெறுங்கள். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. உங்கள் வாழ்க்கையில் ஒளி வீசட்டும். பல செல்வங்கள் நிறைந்து அனைவரும் வாழலாம். உங்கள் ராசி நட்சத்திரம் இந்த பிரச்சனைகளை உங்கள் வாழ்க்கை பல சோகங்களையும் சோதனைகளையும் கடந்து கொண்டிருக்கிறீர்கள். அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஒரே தீர்வு நமது குருஜி ஐயா.
தவம் செய்து வரமாக பெற்றதுதான் இந்த ஒரு கோடி தியானலிங்கம். இந்த தவ பயணம் என்றும் இணைந்திடுங்கள். உங்கள் வாழ்க்கை பயணத்தை சிறப்பாக அமைக்க குருஜியின் தொடர்பில் இருங்கள். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திப்போம். சிவமே தவம், தவமே சிவம். ஓம் நம சிவாய. இணைந்திடுங்கள் என்றென்றும் gnanasakthipeedamத்தில். விடைபெறலாமா? யாரெல்லாம் வந்திருக்கிறீர்கள்? சிவனை தரிசனம் செய்தவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் வாழ்க்கையில் பல ஜென்ம பாவங்களும் சாபங்களும் நிவர்த்தி செய்யுங்கள். ஓம் நம சிவாய. விடைபெறுகிறேன்.